Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் வந்து மேக்ஸிமம் நம்ம புதுசாக மொபைல் ஃபோன் வாங்கின உடனே நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜிமெயில் ஐடி கொடுத்து நம்ம ஃபோனை வந்து லாகின் பண்ணணும். ஜிமெயில் ஐடி மட்டும் இல்லை, வே ஏதாச்சும் ஒரு மெயில் ஐடி கொடுத்தா தான் நம்மளோட மொபைல் ஃபோனை வந்து லாகின் பண்ணி ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து Google தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். So Google Gmail I D use பண்ணுறவங்க இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து செட்டிங்ஸில் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த Google அப்படிங்கிற இந்த ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். இந்த கூகுள்குள்ளேயே எக்கச்சக்கமான செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சேஃப்டி செட்டிங்ஸ் உட்பட நிறையவே இருக்குது. ஸோ இதில் வந்து புதுசாக இப்போ ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா Phone Number Sharing அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த Phone Number Sharing அப்படிங்கிறத ஆப்ஷன் என்ன அண்ட் அதனால நமக்கு என்ன பயன் அண்ட் அதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த Google அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டட், அடுத்து வந்து ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஆட்டோஃபில் அண்ட் பாஸ்வேர்ட்ஸ் அப்படிங்கிற டேக்கு கீழே Phone Number Sharing அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குங்க. இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜில் Phone Number Sharing அப்படிங்கிற போட்டு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன்லேயே அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து படித்து பார்த்துக்கலாம். இதில் வந்து allow Google to show you a screen that lets you choose a phone number to share when a third party app request your phone number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃபோனில் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் நிறையவே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் வச்சுருப்போம். அந்த ஃபோனில் வந்து நம்மளோட ஃபோன் நம்பரை அந்த ஆப்பில் வந்து நம்மளோட ஃபோன் நம்பரை வந்து அந்த ஆப் யூஸ் பண்ணுறதுக்காக கேட்கும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். ஸோ இப்போ இது ஆனில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு ஆப் வந்து நம்ம ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணிக்கணும், அப்படி இல்லை ஃபோன் நம்பர் வேணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஜஸ்ட் நம்மளோட ஃபோனில் வந்து ஒரு இன்டிமேட் பண்ணோம், எந்த ஃபோன் நம்பர் நம்ம கொடுக்கணும், எந்த ஃபோன் நம்பர் இந்த ஆப்புக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டிமேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நடக்கும். அதே சமயத்தில் இந்த ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஆப்புக்குமே எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்புக்குமே நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ஷேர் ஆகாது அப்படிங்கிறதான் பொருள். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த செட்டிங்ஸை வந்து ஆனில் வச்சா சேஃப்டியா இல்லை ஆஃபில் வச்சா சேஃப்டியா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும். ஸோ இப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நான் ரெண்டு ஆப்ஷனுக்குமே நான் சொல்லுவேன். இப்போ ஆனில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஆப் உங்களோட ஃபோன் நம்பரை வந்து ஆக்சஸுக்கு கேட்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு ஆப் வந்து நம்மளோட ஃபோன் நம்பரை எடுக்குது அப்படின்னு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பாப்பப் பண்ணும், இதில் வந்து நோட்டிஃபை பண்ணும், ஸ்க்ரீனில் வரும், இந்த ஃபோ இந்த ஆப் வந்து ஃபோன் நம்பர் வந்து கேட்குது, இந்த ஃபோன் நம்பரை அலோவ் பண்ணலாமா இல்லை நீங்கள் வேறு ஏதாச்சும் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது காமிக்கும் ஆன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா. இதை வந்து ஆஃபில் வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஆப்புக்குமே நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ஷேர் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ அதான் இந்த ஆப்ஷன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆனில் இருந்துச்சுன்னா எந்த எந்த ஆப் நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து கேட்குது, நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம வந்து அது நோ அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃபோன் நம்பர் ஷேர் ஆகாது. அதே நேரத்தில் ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம்னா எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்ஸுமே நம்மளோட ஃபோன் நம்பரை வந்து அக்சஸுக்கு எடுக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செட்டிங்ஸை பற்றி நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் தேவைப்பட்டுனா நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுக்குறேன். Thank thanks for வாட்சிங். பாய்.